வணக்கம். அனைத்து அரசாங்க பணியாளர்களும் நாளை நேரத்துடனும் முழுவீச்சிலும் தங்களின் பணிகளை தொடங்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் நாற்பத்தைந்து தொகுதிகளில் வலுவான வாக்காளர்களை கொண்டிருப்பதுதான் மஇகாவின் அடுத்த இலக்கு என்று நெகிரி செம்பிலான் மாநில மஇகாவின் எழுபத்தி எட்டாவது பேராளர் மாநாட்டை தொடக்கி வைத்த மஇகாவின் துணைத் தலைவரான டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார். அரசு ஏஜென்சிகளுடன் சிலாங்கூர் மாநில அரசாங்கம் நடத்தி வரும் வேலைவாய்ப்பு கண்காட்சி வேலை தேடுபவர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது என்று அம்பாங் பண்டான் இண்டாவில் ஜாப் கேர் வேலைவாய்ப்பு சந்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த போது சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு தெரிவித்தார். நெங்கிரி சட்டமன்ற தொகுதியை தேசிய முன்னணி வேட்பாளர் முகமது ஆஸ்மாவி ஃபிக்ரி வெற்றி பெற்றார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த தேர்தலில் தேசிய முன்னணி வேட்பாளர் ஆஸ்மாவி ஒன்பதாயிரத்து தொன்னூற்றொரு வாக்குகள் பெற்றார். இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி தலைநகரில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று ஐம்பது ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. பழனியில் நடைபெறவுள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு ஐந்து லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இந்து சமய அறநிலையத்துறை செயலர் சந்திரமோகன் கூறினார். ஆந்திராவில் ஏற்கனவே ஏழு விமான நிலையங்கள் உள்ளன. இதனை பதினான்காக உயர்த்த வேண்டும் என்றும் ராஜமுந்திரி, கடப்பா, விஜயவாடா விமான நிலையங்களில் விரிவாக்க பணிகளை மேற்கொள்ளப்படும் என்றும் மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கூறினார். சிங்கப்பூரில் குரங்கம்மை தொற்று அபாயம் இப்போதைக்கு குறைவு என்று சுகாதார அமைச்சர் ஆங் ஈ கங் கூறியுள்ளார். சிங்கப்பூருக்கும் உலகின் மற்ற பகுதிகளுக்கும் இருக்கும் தொடர்பால் தொற்று நோய் சிங்கப்பூருக்கு விரைவில் வரக்கூடும் சாத்தியம் உண்டு என்று அவர் கூறினார். துருக்கி நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ரியல் எஸ்டேட் முதல் கிரிப்டோ கரன்சி வரையில் பல தளங்களில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ட்ரம்ப் முதலீடு செய்துள்ளார். பைபிள் விற்பனை மூலம் மூன்று லட்சம் டாலர் வருவாய் ஈட்டியுள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.